V I P voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபின்னு வணக்கங்கள். அப்புறம் இந்த இப்போ ஒரு ஆடியோ ஒன்று லீக் ஆகிருக்கு. ஆனால் நிறைய ஆடியோ லீக் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ இது ஒரு ஆடியோ லீக் சீசன் மாதிரி நிறைய ஆடியோ லீக் ஆகிருக்கு. நமக்கு வந்து அந்த காவல்துறை சம்மந்தமான ஒரு ஆடியோ, எஸ்பி லாவண்யா அப்படின்றவங்க வந்து சவுக்கு சங்கர்கிட்ட பேசின ஒரு ஆடியோ. நம்ம ஏற்கனவே கூட ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம். சவுக்குக்கு தகவல் தரும் சோர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பில் போட்டிருந்தோம். வாயால் விழுந்த சவுக்கு முக்கிய பதவிகளை பிடிக்க நினைக்கும் கேவலமான போட்டா போட்டி அப்படின்ற தலைப்பிட்டு ஒன்று போட்டிருந்தோம். அதில் பாருங்கள், இந்த அம்மா வந்து அந்த எஸ்பி ரெண்டாயிரத்தி ஒன்பது பேட்ச், பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒம்பது அந்த பேட்ச் வந்து அப்போவே வந்து இந்த பேட்ச் எடுத்த நேரத்துலேயே ஒரு பல்காக எடுத்தாங்க. ஒரு அறுபது எழுபது பேர் என்னமோ எடுத்தாங்க. அதிலே வந்து நிறையா மால் ப்ராக்டிசஸ்ஸு பணம் கொடுத்து வந்துட்டாங்க, கொஸ்டின் பேப்பர் லீக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இவங்க ட்ரைனிங்கில் இருக்கும்போது ஒரு ப்ராப்ளம் ஆகி அப்புறம் போஸ்டிங் வந்ததுக்கு பிறகும் கூட அது ரொம்ப நாள் ஓடுச்சு. பணம் கொடுத்து இல்லைன்னா வந்து ஏதோ malpractice, question leak out, இந்த மாதிரியான பெரும்பாலான ஆட்கள் அதில் வந்த ஆட்கள் தான். அதில் ஒரு ஆள் இந்த இப்போ இதெல்லாம் இந்த மாதிரியான நடவடிக்கையெல்லாம் பார்க்கையில அது கன்ஃபார்ம் ஆகுது பாருங்கள், எந்த அளவுக்கு போலீஸுக்கு அன்ஃபிட்டான ஆள் உள்ளே வருதுன்னு. இல்லை இந்த அம்மா வந்து அந்த சவுக்கு சங்கர்கிட்ட பேசுது. ஆனால் இப்போ இப்போ அது ஆரம்பிக்கையிலேயே வந்து அரவிந்தருக்கும் உங்களுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்புன்னு எனக்கு தெரியலை அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்குது. அரவிந்த்னா ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ்ல ஒருத்தர் இருக்கிறார் அரவிந்த்னு. அந்த பேட்சை பற்றி சொல்லுதா என்னன்னு தெரியல. அப்புறம் அது பேச ஆரம்பிக்கையிலேயே இவர் பயங்கர கோபமாக பேசுகிறார். இவருடைய அந்த லாங்குவேஜ் பார்த்தோம்னா ஹை பிச்சில் இருக்குது. அந்த சவுக்கு சங்கரை வந்து அந்த காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு இந்த அம்மா பெரும் முயற்சி எடுக்குது. எனக்கு அவர் சசிகாந்த் செந்திலையெல்லாம் நல்லா தெரியும் அப்படின்னுது. அதெல்லாம் வந்து என்னவா தெரிஞ்சால் என்னவா? ஏன்னா சசிகாந்த் செந்தில் வந்து இவர் சவுக்குக்கு மச்சான், ஆனால் அவருடைய சவுக்குடைய சிஸ்டர் ஹஸ்பண்டு, அதனால் அதை ஏதோ சொல்லுது. அப்புறம் அதில் பேசும்போதே அவர் சவுக்கு சங்கரை அவ்வளவு குளோரிஃபை பண்ணி பேசுது. உங்கள் மாதிரி ஆள் தான் சார் சொசைட்டிக்கு வேணும், நீங்கள் ரொம்ப பிளாக் அண்ட் ஒயிட்டாக பேசுகிறீங்க, தப்புனா தப்பு, யாராக இருந்தாலும் நல்லா பேசுகிறீங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்புறம் நம்ம சொசைட்டிக்கு வேணும்னா அவர்கிட்டே நீங்கள் வேலைக்கு போய் சேர்ந்துடலாமே, அவரே நம்ம சவுக்கு மீடியா அப்படின்றதெல்லாம் ஒன்று வச்சு நடத்துகிறாருல்ல. இந்த அம்மாவே சொல்லுது. அந்த அளவுக்கு இப்போ வந்து ப்ரைஸ் பண்ணி பேசும்போது சொசைட்டிக்கு வேணும்ல, நீங்களும் சொசைட்டிக்கு தான் வேணும், அவங்ககிட்டே போய் சேர்ந்துடலாம். அப்போ அதில் சொல்லும் பொழுது நான் அடுத்த ஒரு போலீஸ் அதிகாரியை பற்றி சொல்லுது பாருங்கள். அனிதான்னு ஒரு ஏடிஎஸ்பி. ஆனால் அவங்கள கேளுங்க, உண்மையாகவே வேலுமணிக்கு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க அந்த அனிதா தான். ஏன்னா இவங்க தான் பண்ணுறாங்கன்னு சொல்லி யாரும் சொன்னாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. உண்மையாகவே வேலுமணிக்கு அவங்க தான் சார் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியலை அப்படின்னோன்னா சவுக்கு சங்கர் ஆச்சரியமாக கேட்குறாரு, are you ஷூர்னோன்னா டெஃபினெட்லி அப்படின்ட்டு எப்படி எந்த அளவுக்கு போட்டு கொடுக்குது பாருங்கள். அந்த கூட இருக்கக்கூடிய அந்த கூட இருக்கக்கூடியதா இல்லைன்னா இன்னொரு ஏடிஎஸ்பி, உங்கள் சோர்ஸ்டையே கேளுங்களேன், அனிதா ஏடிஎஸ்பினா பிரித்து மேய்ஞ்சிருவாங்களாம் சொன்னான். ஆனால் நீங்கள் கேட்டு பாருங்கள், அனிதான்னு சொன்னா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த சவுக்கு சங்கர் இப்போ உள்ளே போனால் முக்கியமான வழக்கு இதெல்லாம் வந்து இந்த பெண் போலீஸார் கான்ஸ்டபிள்லேருந்து உயர் அதிகாரி வரைக்கும் ரொம்ப கேவலமாக பேசினார் அப்படின்ற அலிகேஷனில் தான். அது ஒரு முக்கியமான அலிகேஷன். கஞ்சா வச்சுருந்த கேஸு தேனியில் இதெல்லாம் போட்டிருந்தாங்க. மெயினாக வந்து கவர்மெண்ட்டும் சரி காவல்துறையும் சரி அவளை இரிட்டேட் ஆனதுக்கு காரணம் என்னென்னா, காவலர் முதல் உயர் அதிகாரி வரைக்கும் இருக்கக்கூடிய காவல்துறையில் இருக்கக்கூடிய அனைத்து பெண் போலீஸாரையும் இவர் ரொம்ப கேவலமாக பேசினார் அப்படின்னு சொல்லி கேவலமாக தான் பேசினார். அது அந்த ஆள் அந்த பேசுகிறதுக்கான தைரியம் எப்படி வருது? இந்த இப்படி ஆள்கிட்ட பேசுகிறாருல, இவ்வளோ க்ளோஸ் ஆக்சஸ் வச்சுருக்கீங்க வச்சுருக்கிறாரு, இந்த அளவுக்கு பேசுகிறாரு, இந்த இந்த அம்மா பேசுது. ஆனால் இந்த அம்மா பற்றிய சவுக்கு சங்கருடைய மதிப்பீடு என்னவா இருக்கும்? அதாங்க அவ்வளோ ஈஸியாக வருது. இது அதுக்கிட்ட பேசணுன்ற அவசியமே இல்லை. ஆனால் அப்போ வந்து நீங்கள் வேணுனாலும் வந்து கேட்டு பாருங்கள் அனிதான்னு சொல்லி அப்படின்னு சொல்லி சொல்லுது. அந்த அம்மா தான் வேலுமணியினுடைய அமௌண்ட்டு ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுதான். அதுதான் சி ஹேண்டில் வேலுமணிஸ் மணி அப்படின்னுது. அது ஓரளவு கரெக்டு தான். இப்போ கூட வந்து அந்த இடி ரைடு அடிச்சிச்சு பாருங்கள். அந்த ஐம்பத்தி எட்டு இடங்களில் வந்து வேலுமணி இடத்துல இடி ஐடி சேர்ந்து ரைடு அடித்தாங்க. அதில் அந்த அனிதா ஏடிஎஸ்பி வீட்லேயும் அடித்தாங்க. இந்த இந்த அம்மா சொல்கிறது கரெக்டு தான். உங்கள் சோர்ஸை கேட்டு பாருங்கள், அந் அப்படியே இல்லைனாலும் நானும் கூடுதலான தகவல் தர்றேன் அப்படின்னுது. அப்போ நிறையா தகவல் தெரியும். இடி வந்து இந்த இடத்துல, ஆனால் நம்ம வந்து இடி ஐடி அவங்க வந்து இந்த அம்மாவுக்கு ஒரு சம்மன் போட்டு விசாரிக்கணும். யார்? லாவண்யா எஸ்பிக்கு சம்மன் போட்டு, ஏன்னா அவங்களுக்கான கரெக்டாக எனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்ட்டு. நீங்கள் உங்கள் சோர்ஸையும் கேளுங்க, எனக்கு எல்லாம் தெரிஞ்சது தெரிஞ்சது சொல்லுங்க. இதுதான் வந்து பக்காவான ஆதாரம். இதனுடைய அடிப்படையில் அதுக்கு வந்து சம்மன் போடணும். அப்புறம் அவர் யார் இன்னொருத்தர் கேட்குறாரு, இவங்க பேச்சு தான் சொல்லி சொல்லுது அந்த அம்மா சீனிவாச பெருமாள் பற்றி. அவர் அவர் எப்படி அப்படின்றாரு. அவர் பற்றியும் உடனே அடிச்சு விடுது. ஆனால் தெரியல சார்லாம் கிடையாது. அவர் ஓபிஎஸ் நமக்கான ஆளுன்னு சொல்லி சொல்லுவாராம், சும்மா வச்சுன்னு சொல்லிக்கிடுவாராம். ஆனால் ஏன்னா தேனியில் இருந்தாராம், ஓபிஎஸ் நமக்கான ஆள் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்புறம் அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுது.
நல்லாவே டெலிபரேட்டாக இந்த அம்மா ஓப்பன் கன்ஃபஸ் பண்ணுது. இது போதும். ஆனால் இது வந்து இடி சம்மன் கொடுக்கலாம், ஹைகோர்ட்டு சூமோட்டோவாக எடுக்கலாம், இந்த சமூக ஆர்வலர்கள் கோவாரண்ட்டை ரிட்டு ஃபைல் பண்ணலாம், தகுதி வினவு அப்படின்னு சொல்லி ரிட்டு ஃபைல் பண்ணலாம். எந்த அடிப்படையில் இந்த அம்மா இன்னமும் வந்து இந்த எஸ்பியாக இருக்கிறதுக்கு எந்த அடிப்படையில் தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த உயர் அதிகாரிகிட்ட கூட அவ்வளவு பம்மு பம்மாது, அந்தளவுக்கு இவர்கிட்ட பம்மிக்கிட்டு நீங்கள் மாதிரியான ஆள் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆனால் இதெல்லாம் இந்த அம்மா இங்கே இருந்துக்கிட்டு இருக்கும் பொழுதே இது வந்து சேலம் டிசி ஹெட் குவார்ட்டராக இருந்துச்சு போல். அப்போ வந்து சேலம் டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி வர்றதுக்கு மிகுந்த முயற்சி பண்ணுது அப்படின்னு சொல்லி அப்போதைய அந்த டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி இந்த லாஸ்ட் இயர் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த ஜூலை டயத்துலேயே, ஜூலைன்னு நினைக்கிறேன், அப்போ வந்து அந்த எஸ்பி சிவகுமார் வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சுருந்தார். அப்புறம் அது உடனே ப்ராப்ளம் ஆச்சு. அப்புறம் அவர் டிஜியை கூப்பிட்டு விசாரித்தார். அப்புறம் மன்னிப்பு கேட்டார். யார் இந்த சிவகுமார், இந்த லாவண்யா எஸ்பிட்டையும் மன்னிப்பு கேட்டார். அப்புறம் அங்கேயெல்லாம் மன்னிப்பு கேட்டார். அதோட விட்டாங்க. மன்னிப்பு கேட்டார். ஆனால் அவர் சொன்ன மேட்ரு உண்மைதான். அதில் என்ன சொல்கிறாரு பாருங்க, பதவியை பிடிக்க வசூல் வேட்டை. சேலம் மாநகரத்தில் திருமதி லாவண்யா என்பவர் காவல் துணை ஆணையராக இருக்கிறார். இவர் சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பதவி பெற வேண்டும் என்று கடந்த பத்து மாதங்களாகவே முயற்சி செய்து வருகிறார். ஓய்வு பெற்ற டிஜிபியிடம் தனது செல்வாக்கை பயன்படுத்தி சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பதவியை பெற முயற்சி செய்தார். அப்போ வந்து அந்த நேரத்துக்கு ஓய்வு பெற்ற அவர் டிஜிபி யாருன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் த இந்த அவர்கிட்ட போய் இந்த அம்மாவுக்கான செல்வாக்கு என்ன இருக்கும்? இதே வந்து எஸ்பி, ஆனால் ரெண்டாயிரத்தி ஒம்பது டிபிஎஸ் பேட்ச்சு, இதுக்கான செல்வாக்கு என்ன இருக்கும்? ஒன்று அந்த பழைய டிஜிபி, அந்த ஓய்வு பெற்ற டிஜிபி எப்படி அப்படின்றது காவல்துறை வட்டாரங்கள்லேயே எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்போ இந்த அம்மா என்ன செல்வாக்கை பயன்படுத்துது, என்ன ஏதுன்னு சொல்லி இதெல்லாம் பார்க்கும் பொழுது அப்புறம் இந்த அதுதான் சொல்கிறேன். ஆனால் இது மாதிரியான அந்த ஒழுங்கீனங்கள், அந்த ஒரு கேவலமான நிலைகள், இதெல்லாம் பார்க்கும் பொழுது என்னதாங்க மதிப்பு வரும்? இப்போ நம்மளை விடுங்க, டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள் இதை பற்றி வெளியே பேச மாட்டோம்னு வைங்க. இந்த வெளியில் இருக்கக்கூடிய சவுக்கு சங்கர் மாதிரியான ஆட்கள்கிட்ட சோர்ஸ் பகிர்ந்துக்கிறீங்களே, உங்கள் மீது என்னதான் மதிப்பு வரும்? இதெல்லாம் இப்போ சுத்தமாக டிஸ்மிஸ் பண்ண வேண்டிய ஆட்கள்ங்க. இந்த இடத்துல நம்ம இப்போ நான் சமீபத்தில் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தி நினைவுக்கு வர வேண்டியது என்னென்னா, இப்போ லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பேட்ச் ஐஏஎஸ், இந்த யூபிஎஸ்சியில் நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பேட்ச்சு, அதில் வந்து அந்த மென்டல் அண்டு விசுவல் டிசேபிலிட்டி அப்படின்ற கோட்டாவில் பூஜா கேட்கர் அவர் வந்து மகாராஷ்டிரா புனே மாவட்டத்தில் வந்து அசிஸ்டண்ட் கலெக்டராக ட்ரைனிங்கில் இருக்கிறார். ஆனால் அந்த அம்மா லேடி அவங்க வந்து இப்போ ட்ரைனிங்கில் இருக்கும் பொழுது அவங்க அவங்களுக்கு சொந்தமான ஆடி காரில் அந்த Government of Maharashtra blue and red siren இதெல்லாம் வந்து அவங்களுடைய சொந்த ஆடி காரில் போட்டாங்க. அப்புறம் வந்து அடிஷனல் கலெக்டருடைய ரூமை வந்து அவங்க அவங்களுடைய இஷ்டத்துக்கு அதை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு சேரு டேபிள் இதெல்லாம் மாற்றுறாங்க அப்படின்ற ஒரு புகார். அதன் அடிப்படையில் அப்புறம் உடனடியாக வந்து அவர் பூனே மாவட்ட கலெக்டருக்கு தகவல் போய் கலெக்டர் வந்து அந்த ஹோம் செக்ரட்டரிக்கு வந்து ரிப்போர்ட் எழுதி உடனடியாக அந்த அம்மாவை பக்கத்தில் இருக்கக்கூடிய வாசிம் மாவட்டத்தில் ட்ரைனிங்காக மாற்றினாங்க. மாற்றுறாங்களா? மாற்றிக்கிட்டு இருக்கும் பொழுது அதை பற்றி அந்த அம்மாவை பற்றி விசாரிக்கிறாங்க. ஒன்றில் சிக்குன்னா அப்புறம் ஒன்று ஒன்றா தொட்டு தொட்டு விசாரிப்பாங்கல்ல, அதனுடைய பேக்ரவுண்டை பற்றி விசாரிக்கிறாங்க. அவங்க அப்பா திலீப் அப்படின்றவர் அந்த மகாராஷ்டிரா ஸ்டேட்டில் வந்து செக்ரட்டேரியட்டில் வேலை பார்த்துருக்கிறாரு. ஏதோ நிர்வாக அதிகாரி, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில் பொருளாதார பின்தங்கின கோட்டா, அப்புறம் இந்த அம்மாவுக்கு வந்து அந்த mental and visual disability quota இதெல்லாம் வாங்கிட்டேன். இது வந்து ஒரு யூபிஎஸ்சியில் ஆல் இண்டியா ரேங்க் வந்து எண்ணூற்றி இருபத்தி ஒன்று. அதனால் இதெல்லாம் இந்த கோட்டா இதெல்லாம் வாங்கினோன்னே பக்காவாக செலக்டட் லிஸ்ட்டில் வந்துடுது. இது வந்து பொருளாதாரத்தில் பின் பின்தங்கின கோட்டாவும் கிடையாது. ஆனால் அவங்களுக்கான சொத்து மதிப்பெல்லாம் எடுத்துட்டாங்க. நாற்பது கோடி ரூபாய்க்கு ஏதோ வந்து இந்த அம்மா பேர்லேயே இருக்கான். இப்போ எடுத்து விசாரிக்க விசாரிக்க இந்த இந்த இப்போ கலெக்டர் அம்மா இந்த ட்ரைனிங் இருந்துச்சு பாருங்கள், இந்த பூஜா கேட்கர், இது இவங்களுடைய அம்மா மனோரமான்றவங்க அந்த அம்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் லோக்கல் அவங்க இருக்கக்கூடிய கிராமத்தில் விவசாயிகளை துப்பாக்கியை காட்டின மிரட்டின ஒரு கேஸ் ஒன்று, அது அந்த வீடியோ ஒன்று வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த விசாரணை தொடங்கி இப்போ அந்த அம்மாவையும் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது போக இப்போ இந்த விசாரிக்கும் பொழுது, ஆனால் இந்த விசாரணையின் போது இந்த அம்மா இங்கே ட்ரைனிங்கில் இருக்கும் பொழுது பூஜா கேட்கர் கடந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி அந்த மும்பை சரகத்துக்கு உட்பட்ட பன்வெல் போலீஸ் ஸ்டேஷன் அங்கே ஒரு தெப்ட் கேஸ் அக்யூஸ்டு, அங்கே இருக்கக்கூடிய டிசிக்கு ஃபோன் பண்ணி விவேக் பன்சாரா அப்படின்ற டிசிக்கு ஃபோன் பண்ணி அந்த அக்யூஸ்டை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அவர் அதெல்லாம் ஒன்றும் ரிலீஸ் பண்ணலை. இந்த அம்மா யார் ஒரிஜினல் ஐஏஎஸ்ஸா என்ன ஏதுன்னே தெரியலை அப்படின்ட்டு அப்புறம் மறுபடியும் அவனை ரிமாண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சுன்னு சொல்லி மும்பை போலீஸ் கமிஷனருக்கு அவரே வந்து ஒரு ரிப்போர்ட் அனுப்பிட்டார். அந்த ரிப்போர்ட்டும் இப்போ வந்து ஹோம் செக்ரட்டரிகிட்ட இருக்குது அப்படின்றாங்க. இப்போ அந்த ஆடி காரு அதை வந்து பறிமுதல் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி இல்லாமல் வச்சுருக்கேன். அந்த ஆடி காரனுடைய லிஸ்ட் எடுத்தோம்னா அந்த கேமராவில் பதிவாயிருக்கு. இருபத்தி ஒரு முறை அங்கே அந்த அம்மா இருந்த ஏரியாக்குள்ளேயே வந்து டிராஃபிக் வயலேஷன் இருக்கான். அதனை தொடர்ந்து அந்த காரையும் வந்து பறிமுதல் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த அம்மாவனுடைய பயிற்சியை ரத்து பண்ணிட்டாங்க. எதை டோட்டலாக பயிற்சி ரத்து பண்ணி இப்போ யூபிஎஸ்சி சார்பாக கிரிமினல் கேஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு இந்த அம்மா மேலே. ஆனால் இப்போ இந்த இவ இவ்வளோ தூரம் இந்த செலெக்ஷனே வந்து ஒரு மால் ப்ராக்டிஸில் வந்துச்சு அப்படின்னு சொல்லி வருது பார்த்தீங்களா. உடனே இதற்கு வந்து பொறுப்பு ஏற்றுக்கிட்டு அந்த யூபிஎஸ்சியினுடைய சேர்மன் மனோஜ் சோனி அவர் வந்து இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரிசைன் பண்ணி குடியரசுத் தலைவருக்கு வந்து அவருடைய ரெசிக்னேஷன். ஏன்னா இது அது ஒரு கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்டு, எது அந்த யூபிஎஸ்சி சேர்மன்றது. அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மே மாதம் வரைக்கும் அவருக்கு பதவிக்காலம் இருக்குது. ஆனால் லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேலே தான் பதவி ஏற்றுக்கிறாரு. இந்த இவங்களுடைய பேட்ச் எடுக்கும் பொழுது அவர் சேர்மனாக இருந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் அதற்கு தார்மீக பொறுப்பேற்றுக்கிறார். அதை சொல்லலையே தவிர தார்மீகமாக பொறுப்பேற்றுக்கிட்டு அவருக்காக ஒரு ஒரு கான்சியஸ் உறுத்துது, இப்படி ஒரு ஆளை இது பண்ணிட்டோமே, இவ்வளவு சுத்தமான யூபிஎஸ்சிக்குள்ளே யூபிஎஸ்சி அப்படின்னால அதற்கான ஒரு டெக்கோரம் இருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும். அதுக்குள்ளே இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவராக அவருடைய உறுத்தல் காரணமாக அவர் அந்த யூபிஎஸ்சி சேர்மன் மனோஜ் சோனி அவர் ரிசைன் பண்ணி அவர் அனுப்பிச்சி விட்டார். இது எது சொல்கிறோம்னா, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது இந்த லாவண்யா பேட்ச் அந்த நேரமே வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி சேர்மனு இவங்க மேலே அலிகேஷன் வந்துச்சு. அப்போ வந்து காசி விஸ்வநாதன் ரிட்டையர்டு ஒரு ஐஏஎஸ், அவர் தான் அதுக்கான சேர்மனாக இருந்தார். அதான் சொல்கிறேன்ல, நான் வந்து அந்த விஜிலன்ஸ் இன்ஸ்பெக்டராக இருந்து கொஞ்ச நாள் அதை விசாரித்ததுனால ஒரு பழைய நினைவில் சொல்கிறேன், எதையும் பிரட்டி பார்க்க முடியலை. அதில் வந்து இந்த பேட்சை கேன்சல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அப்புறம் மறுபடியும் எப்படியோ அந்த அம்மாட்ட சொல்லி இப்போ அந்த பேட்சில் ஒரு இருபத்தஞ்சி பேர் எஸ்பியாக இருப்பாங்க. அவங்க நடவடிக்கையெல்லாம் கண்காணிக்கணும். ஆனால் இண்டிவிஜுவலாக வந்து ஒவ்வொரு ஆளையும் பார்க்கணும். அந்த பேசிக் அந்த ஆரம்பமே சரியில்லைன்னா அப்படி தாங்க இருக்கும். ஏன்னா இது இந்த வெளிச்சத்துக்கு வருதா, இந்த அம்மாவை பற்றி ஃபுல்லாக விசாரிங்க, எல்லாமே வந்து ம மால் ப்ராக்டிசஸ் நிறைய இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதனால் வந்து அதுதான் சொல்கிறேன், கோவாரண்ட்டாகவே போடலாம். இது எப்படின்னு கோவாரண்ட்டாக போட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிங்கன்னு வைங்க, இதெல்லாம் கூட நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா யார் அவர் டிஜி வந்து இதெல்லாம் கூட அனுமதிச்சா அப்புறம் எல்லா ஒழுங்கினமுமே நடக்கும்ல. ஏ நான் நடக்காதா? இங்கே வந்து அவன் வந்து ரவுடி பைய ரவுடித்தனம் பண்ணுறான், கஞ்சா விற்கிறேன் கஞ்சா விற்றுக்கிட்டு இருக்கேன், கள்ளச்சாராயம் காய்க்கிறேன் கள்ளச்சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருக்கேன், லாட்ரி சீட்டு விற்கிறேன் லாட்ரி சீட்டு விற்றுக்கிட்டு இருக்கேன், எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குல்ல. என்னதான் கர்டெயில் பண்ணீங்க? ஆனால் அப்புறம் லாண்டார் எனக்கு பார்க்க முதல்வர் மீதான ஒரு பரிதாபம் தான் வருது. பா உண்மையிலேயே ஒரு ந- நல்ல மனுஷனாக தான் இருக்கிறார், நல்லவர் தான், யாரையும் கடிஞ்செல்லாம் நடவடிக்கை எடுக்க மாட்டாரு. ஆனால் நல்லவன் மட்டுமே போதுமா ஒரு ஆட்சி ம- நிர்வாகத்துக்கு? வல்லவனாக இருக்கணும்ல. கலைஞர்கிட்ட இது முடியுமா? ஜெயலலிதா மாட்டா இது முடியுமா? எம்ஜிஆர்கிட்ட இது முடியுமா? ஒன்றுமே முடியாது. இதற்கு முன்னாடி இருந்த அந்த திராவிட கட்சிகள் யார் எம் அதிமுக திமுக மாறி மாறி இருந்திருக்கு. ஆனால் யாருக்கிட்டையுமே முடியாது இந்த அளவுக்கு இவ்வளவு லீனியண்ட்டாக. ஏன்னா நீங்கள் இவ்வளவு கொடூரமான ஆள், இந்த அளவுக்கு நீ வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு விசுவாசமாக இருப்பியா, சவுக்கு சங்கருக்கு விசுவாசமாக விசுவாசமாக நீ இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்க, எப்படி தான் வச்சுருக்கீங்க இவ்வளவு ஓப்பனாக இந்த வந்து ஆடியோ பரவிடுச்சு. இன்னமும் வச்சுக்கிட்டே இருப்பீங்க, இன்னமும் ஏதோ வந்து ஒரு இதை போட்டு அப்புறம் மறந்துடுவாங்கல்ல சௌரியமாக. இதெல்லாம் வந்து சுத்தமாக டிஸ்மிஸ் பண்ண வேண்டிய ஆளுங்க, டிஸ்மிஸ் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பக்கூடிய ஆள். டிபார்ட்மெண்ட் ரகசியத்தை நீ கம்ப்ளீட்டாக சொல்கிறீங்க. நீ என்னதான் வந்து இதனுடைய உறுதிமொழியை காப்பாற்றின, இந்த டிபார்ட்மெண்ட்டை என்னதான் காப்பாற்றின. அதனால் மகா கேவலம், மகா மட்டம். காவல்துறைக்கு இதனினும் மே மேலான அசிங்கம் எதுவும் வரப்போகிறதில்ல. ஒரு எஸ்பி ரேங்குக்கு இருக்கக்கூடிய ஆள் இந்த மாதிரி நடந்துக்கிட்டா. அதனால் வந்து இது உடனடியாக பகிர்ந்துக்கணும் போல இருந்துச்சு. பாருங்கள், இதெல்லாம் மாபெரும் ஒழுங்கீனத்திற்கான வழிவகுக்கக்கூடியது. நம்ம சேனல் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்க்குறேன். வணக்கம்.